வணக்கம் விவசாய நண்பர்களே. இப்போ sanjeev agri tech ஆம்பூர். இப்போ நம்ம சாப் கட்டரில் ஒரு லைவ் டெமோ ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ நாங்கள் எடுத்து ஷூட் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறோம். இப்போ அது ஆடு, மாடு, எருமை, இன்னும் குதிரை, இது மாதிரி பல்வேறு தீவன பயிரிடணும் மிருகங்களுக்காக இது மாதிரி சாப் கட்டர் பயன்படுத்தி நிறைய தீவனங்கள் நமக்கு வேஸ்டேஜ் ஆகிறத குறைச்சி கொஞ்சம் தீவனத்திலே நீங்கள் இந்த உயிரினங்களுக்கு தேவையான உணவு நம்ம சரி பண்ணலாம். அதுக்காக தான் இந்த சாப் கட்டர். இப்போ நீங்கள் இது பார்த்துன்னு இருக்கிறதெல்லாம் ஒரு எயிட் எம்எம் திக்னஸ் இருக்கிற அந்த தீவன பயிர் தான் இப்போ வந்து அவங்க செஞ்சுன்னு இருக்காங்க. நீங்கள் அதிகமான திக்னஸ் இருக்கிற தீவனமெல்லாம் நீங்கள் தூள் பண்ணும்போது ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட போடலாம். Five mm, four mm, three mm thickness இருக்கிறது நீங்கள் அப்படியே வாரி வாரி கூட விடலாம். ஏன்னா அப்போ அந்த பிளேடு லோடு உங்களுக்கு பேலன்சிங் ஆகும். நிறைய திக்னஸ் இருக்குது, அது மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து வாரி போட்டிங்கன்னா பிளேடு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து திக்னஸ் கம்மியானால் ஸோ நீங்கள் அப்படியே எடுத்து போடலாம். இதுதாங்க. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஹாஃப் இன்ச்சு என்ற லெவலில் கட் பண்ணி கொடுத்துரும். இது மாடு ஆடு எல்லாமே அப்படியே சாப்பிட்றோம், வேஸ்டேஜ் இல்லாமல் சாப்பிட்றோம். உங்களுக்கு நிறைய தீவனம் வேஸ்டேஜ் இல்லாமல் உங்களுக்கு குறைஞ்ச தீவனம் வந்து நிறைய பயன்பாடு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இது மூணு HP மோட்ரு, நான்கு பிளேடு அளவில் கிடைக்குது. உங்களுக்கு தேவைன்றவங்க நாங்கள் ஒரு விலாசம் கொடுக்குறோம், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட்டுன்னா கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா கூட நாங்கள் அதில் பதில் சொல்லுவோம். மீண்டும் நிறைய வீடியோ அது மாதிரி போடுறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
சரி, ஒரு இதுல ஒரு இது அறுத்துட்டு வரியா?
ஆ காட்டுங்க அப்படியே.
ஒரு குத்து.
ம்
குத்துங்க.
ஓகே.
அந்த அது ஏ?
போட்டோம் ஆட்டுக்கு எல்லாமே போடுங்க. என்ன பண்ணு?
கரும்பு மாதிரி நிறையா சாப்பிடு சார், ஒன்றும் இது இதாகாது. இது எடசாகுது சார் நல்லா.
ம் அப்படியா?
ஆமாம், ஒன்றும் இல்லை, எடசு சார்.
சரி.
அவன்தான்
அதுக்கே தட்டு, அது தட்டுக்குதா?
அது இருக்கு இருக்கு. அதுக்கு ரெண்டுக்கும் உட
இல்லை சாப்பிடு.
கொஞ்சம் மாட்டுக்கு எடுத்துன்னு போய் போடுங்க. அது.